Erode மாவட்டம் சிவகிரியில் முதிய தம்பதி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட மூவருக்கு பல்லடத்தில் நடந்த கொலை உள்பட மேலும் பத்து வழக்குகளில் தொடர்பு இருப்பதாக மேற்கு மண்டல ஐஜி செந்தில்குமார் தெரிவித்துள்ளார். Erode மாவட்டம் சிவகிரியில் ராமசாமி பாக்கியம் தம்பதி கொலை வழக்கு தொடர்பாக ஆச்சியப்பன், ரமேஷ், மாதேஷ் ஆகியோர் நேற்று கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய காவல்துறை மேற்கு மண்டல ஐஜி செந்தில்குமார் கைதான மூவரும் தம்பதியை கட்டையால் அடித்து கொலை செய்திருப்பதாக தெரிவித்தார். ஆச்சியப்பன் தேங்காய் உரிக்கும் வேலை செய்து வருவதால் தோட்டத்தை நோட்டம் விட்டு கொலை கொள்ளையில் ஈடுபட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இறந்து போன ராமசாமியின் செல்போனை மாதேஷிடமிருந்து கைப்பற்றியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தம்பதியின் வீட்டிலிருந்து நகைகளை மட்டும் கொள்ளையடித்துள்ளதாகவும் பணத்தை எடுக்கவில்லை என்றும் குற்றவாளிகள் வாக்குமூலம் அளித்திருப்பதாக ஐஜி கூறினார். வழக்கில் கூடுதல் தகவல்களை பெறுவதற்காக கைதானவர்களை காவலில் எடுத்து விசாரிக்க உள்ளதாகவும் ஐஜி கூறினார்.
ஆச்சியப்பன் அப்படிங்கிறது இந்த தேங்காய் உரிக்கிறது, தேங்காய் தோப்பில் போய் தேங்காய் வாங்குறது, இது போன்ற தொழிலில் இருந்திருக்கார். அதனால் அந்த மாதிரி இடங்களை அவர் தேடி போகும் பொழுது அந்த இடத்த பார்க்குறாரு. அங்கே தனியாக இருக்கிறாங்க, வயசானவங்க தனியாக இருக்கிறாங்க, வீடு தனியாக இருக்குது அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது.
கைதான மூவரிடம் விசாரித்ததில் கொள்ளையடித்த நகைகளை ஞானசேகரன் என்ற நகைக்கடை உரிமையாளர் உருக்கி கொடுத்திருப்பது தெரிய வந்ததாகவும் அதனைத் தொடர்ந்து அந்த நபரையும் கைது செய்திருப்பதாகவும் ஐஜி தெரிவித்தார்.
சென்னிமலை பாளையத்தில் இருக்கக்கூடிய ஞானசேகர் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கொடுத்து அதை உருக்கி தாங்கன்னு கேட்டு வாங்கியிருக்காரு. அவர் உருக்கி கொடுத்துருக்காரு, அவரும் அதை கன்ஃபஸ் பண்ணியிருக்காரு. அந்த உருக்கி வீட்டில் ஒளித்து வைக்கப்பட்டிருந்த அது இன்காட்டாக இருக்கக்கூடிய நகை சுமார் எண்பத்தி ரெண்டு கிராம் அந்த கட்டி அதையும் வந்து ஆத்தியப்பன் வீட்டிலேருந்து சீஸ் பண்ணியிருக்கிறோம். இதை உருக்கி கொடுத்த நபர் ஞானசேகர் அவரையும் கைது பண்ணியிருக்கிறோம்.
ஆச்சியப்பன், ரமேஷ், மாதேஷ் ஆகியோர் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வந்ததாகவும் அவர்களுக்கு பத்து வழக்குகளில் தொடர்பு இருப்பதாகவும் ஐஜி செந்தில்குமார் தெரிவித்தார்.
கடந்த ஆண்டு கடைசியில் அவினாசிபாளையம் காவல் நிலையத்தில் மூணு பேர் இதே மாதிரி கொலை செய்யப்பட்டாங்க. தெய்வசிகாமணி, அவருடைய மகன் செந்தில்குமார், அதே மாதிரி அவருடைய மனைவி. இந்த மூணு பேர் கொலை செய்யப்பட்டு நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்திலையும் அதை தாங்கள் தான் பண்ணதாக சொல்லியிருக்கிறாங்க. அதை வழக்கு சிபிசிஐடி விசாரணையில் இருக்குது. அது தொடர்ந்து வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. இது இல்லாமல் வேறு சில குற்றச்சம்பவங்களையும் இவர்கள் தாங்கள் செஞ்சதாக சொல்லியிருக்கிறாங்க வெவ்வேறு பகுதிகளில். அதை பற்றியும் தீவிரமாக விசாரணை பண்ணிகிட்ருக்கிறோம்.